பரபரப்பான அரசியல் சூழ்நிலையில் குடியரசுத் தலைவர் உரையுடன் இன்று தொடங்குகிறது நாடாளுமன்ற பட்ஜெட் கூட்டத்தொடர். வக்பு மசோதா உள்ளிட்ட 16 மசோதாக்களை பட்ஜெட் கூட்டத்தொடரில் தாக்கல் செய்யப்போவதாக ஒன்றிய அரசு அறிவிப்பு. நாடாளுமன்றத்தில் நாளைய தினம் ஒன்றிய நிதிநிலை அறிக்கை தாக்கல் செய்யப்படுகிறது. ஒன்றிய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் நிதிநிலை அறிக்கையை தாக்கல் செய்கிறார். வடசென்னை வளர்ச்சி திட்டத்தின் கீழ் நடைபெற்று வரும் பணிகள் முதலமைச்சர் MK Stalin இன்று நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்கிறார். பல்வேறு திட்டப்பணிகளுக்கும் அடிக்கல் நாட்டி பணிகளை துவக்கி வைக்கிறார். தமிழ்நாட்டிற்கு காவிரியில் 10 TMC தண்ணீரை அடுத்த 3 மாதங்களுக்குள் திறந்துவிட வேண்டும். கர்நாடக அரசுக்கு காவிரி மேலாண்மை ஆணையம் உத்தரவு. டெல்லியில் வாட்டி வதைக்கும் கடும் குளிருக்கு கடந்த 56 நாட்களில் 474 பேர் பலி. அறிக்கை தாக்கல் செய்ய மாநில அரசுக்கு மனித உரிமைகள் ஆணையம் உத்தரவு. உத்தரப்பிரதேச மாநிலம் கும்பமேளாவில் 30 பேர் உயிரிழந்த விவகாரம் விசாரணை குழு அமைப்பு. ஒரு மாதத்தில் அறிக்கை தர உத்தரவு. உத்தரப்பிரதேச கும்பமேளா நடைபெறும் இடத்தில் அமைக்கப்பட்டிருந்த கூடாரங்களில் மீண்டும் தீ விபத்து. பல கூடாரங்கள் எரிந்து சாம்பலானதாக தகவல். கூட்ட நெரிசலில் சிக்கி நேற்று 30 பேர் பலியான நிலையில் தீ விபத்து. நிலமுறைகேடு புகாரில் முன்னாள் முதலமைச்சர் குமாரசாமி மீது ஏன் நடவடிக்கை எடுக்கப்படவில்லை? கர்நாடக உயர்நீதிமன்றம் கண்டனம். ECR சாலையில் பெண்கள் சென்ற காரை துரத்திய வழக்கில் 5 பேர் கைது. 2 கார்களை பறிமுதல் செய்தும் தனிப்படை போலீசார் அதிரடி நடவடிக்கை. அமெரிக்காவில் சட்டவிரோதமாக குடியேறியவர்களை தங்க வைக்க குவாண்டனாடோ விரிகுடாவில் தடுப்பு மையம். உத்தரவில் கையெழுத்திட்டார் ட்ரம்ப். ஜூனியர் மகளிர் T20 உலகக்கோப்பை தொடர் அரையிறுதி சுற்று போட்டிகள் இன்று துவக்கம். இறுதிப் போட்டிக்கு மீண்டும் முன்னேற இந்திய அணி ஆயத்தம். இந்தியா இங்கிலாந்து அணிகளுக்கு இடையேயான 4வது T20 cricket போட்டி தொடரை வெல்ல இந்திய அணி தீவிரம்.